அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா அவர்களின் கணிப்பின்படி ஜூலை மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய சேனலில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பாபா வங்கா அவர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அவங்களுடைய கணிப்புகளை பற்றியும் தொடர்ந்து நாம் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். அதாவது அவங்களுடைய ஜோதிட கணிப்பாகட்டும் இல்லை உலக நிகழ்வுகளாகட்டும் நிறைய வந்து முன்னறிவிப்பே அது வந்து அவங்க முன்கூட்டியே வந்து கணித்திருக்கிறது அப்படிங்கிறது மக்களுக்கு முன்னறிவிப்பாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்னு பெரிய வரவேற்பும் எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் இன்றளவும் நிலவி வந்துட்டுருக்குங்க. அவங்களுடைய கணிப்புகளில் சிலது சொல்லணும் அப்படின்னா டயானாவுடைய மரணம் அப்படின்னு சொல்லலாம், கொரோனா, சுனாமி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன் செர்னோபிலுடைய அந்த டிசாஸ்டர் அது கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க பாபா வங்கா அவர்கள் கணிப்பில் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய உலக நிகழ்வுகளை வந்து முன்கூட்டியே கணித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாகவும் 12 ராசிக்காரர்களுக்குமான கணிப்புகளையும் வந்து அவங்க ஏற்கனவே கணித்து வைத்திருக்காங்க. இவங்களுடைய கணிப்புகள் உலக நிகழ்வுகள் அப்படிங்கிறது 5000 வருடத்திற்கு அவங்க கணித்து எழுதி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறதுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுடைய கணிப்புகளில் வந்து உண்மையும் ஆகியிருக்கு. அந்த வகையில் ஜூலை 1ஆம் தேதி கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில் வந்து பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதா பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். அதே சமயம் பல்வேறு வகைகளில் உங்களுடைய எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து இருக்க பெறாது அப்படின்னு சொன்னால் எதிரிகளினுடைய தொல்லைகளும் இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிச்சிடுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எண்ணப்படி ஈடேறவும் ஆரம்பிச்சிடும். அதே சமயம் பல வகைகளில் அனுகூலங்களும் நற்பலன்களும் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபமான காலமாகவே இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப நலனுக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு உழைப்பை முதலீடாக போடுறீங்களோ அவ்வளவு லாபத்தை உங்களால் எடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. செலவுகளை குறைக்கிறது எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த காலம் வீண்விரய செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் கடின முயற்சியின் காரணமாக வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். இருப்பினும் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய எதிரிகளும் தங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. இருப்பினும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்பை அதிகப்படுத்த வேண்டியது, சேமிப்பில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முதலீடுகளையும் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் சுறுசுறுப்போடு செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உற்சாகத்தோடும் இருப்பீங்க. தங்களுடைய முகத்தில் கொஞ்சம் கூட சோர்வு அப்படிங்கிறதே தென்படாது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மனபாரம் இல்லாமல் இரவு நிம்மதியான தூக்கத்தையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருப்பினும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, கூடுதல் நன்மையை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. செலவை குறைச்சி சேமிப்பை அதிகரிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்க நுழைக்காதீங்க. நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவு அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்புக்கு உண்டான முயற்சிகளை தற்சமயம் நீங்கள் மேற்கொள்ளவும் செய்வீங்க. வியாபாரத்தில் முதலீடு பண்ணுவீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கு நல்ல காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலையில் நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. புது வேலையை தேடுறதை விட இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வதில் புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். புதிய நண்பர்களின் வரவு புத்துணர்ச்சியை கொடுக்கும். என்றாலும் புதிய நண்பர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தலை போகும் அளவிற்கு பிரச்சனை வருங்க. ஆனால் அந்த பிரச்சனைகளை சரியாக கடவுள் தங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியும் செய்வார். இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் கடுமையான விஷயங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால இந்த காலகட்டத்தில் எவ்வாறு நீங்கள் கடந்து செல்லணும், என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டால் சாதனைகள் படைக்கலாம், சாதகமான நிலைகளை உருவாக்கலாம், வெற்றியை தன்வசம் படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதத்தினுடைய கடைசி 15 நாட்கள் அப்படிங்கிறது தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. வேலையில சுறுசுறுப்பு படுவேகமாக இருக்கும். எதிரிகள் எல்லாமே தங்களை விட்டு ஒதுங்கி நிற்பாங்க. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறு கால தாமதத்திற்கு பிறகு தங்களுக்கு வெற்றியை தரும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடுவீங்க. வேலை, வியாபாரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தங்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் நடந்தாலும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உறவுகளுடன் அனாவசியமாக வாய் கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. மேலதிகாரிகளை அனுசரணையோடு நடத்த வேண்டியது அவசியம். முன் கோபத்தில் யாரையும் எடுத்தறிந்து பேச வேண்டாங்க. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்திலையும் இதே பாலிசியை தான் நீங்கள் கடைபிடிச்சாகணும். வியாபாரத்திலையுமே அப்படித்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வாடிக்கையாளர்களோடு பார்ட்னரோடு கோபத்தை காட்ட வேண்டாங்க. பொறுமையாக இருக்க பாருங்க. வெளியிடங்களில் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் கெட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. தங்களுடைய தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு தினமும் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலத்தில் பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடவும் வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகளை சமாளிக்க சில சமயம் தந்திர வேலைகள்லையும் ஈடுபட வேண்டியதாகவும் இருக்கும். பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் பலருக்கும் உண்டாகலாம். வேறு வழி இல்லை, நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா 4 பொய் சொல்லலாம். அதில் பெரியவர்களே சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களை நீங்களே காப்பாற்றிக்கொள்ள பிரச்சனைகளில் இருந்து வெளிவர சில குறுக்கு வழியை இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டித்தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே போல் சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய மனபயம், தேவையற்ற குழப்பங்கள் நிலவத்தான் செய்யும். இதனால் வேலையில் முழுசாக தங்களால் கவனத்தை செலுத்த முடியாது. வியாபாரத்தையும் முழுசாக கவனிக்க முடியாது. சிந்தனையில் நேரம் அதிகமாக வீணாவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. சிந்திக்கலாம், தவறு கிடையாது. இருக்கக்கூடிய வேலையை நிறுத்திட்டு சிந்திப்பது தவறு. கணவன் மனைவி மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும். ஒருவருக்கு ஒருவர் எந்த விஷயத்தையும் மறைக்காமல் இருந்தால் இந்த காலம் பிரச்சனைகளுக்கு சுலபமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.